ஒரு மனிதனுக்கு இன்பம் கவலை நோய் சுகம் இவையெல்லாம் மாறி மாறி வரக்கூடியது தானே இன்பம் நிரந்தரமா யாருக்கும் கிடையாது கவலை யாருக்கும் நிரந்தரமா கிடையாது இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் வாழ்க்கையுடைய அழகை ஒருவேளை இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு வாழ்க்கை முழுவதும் கவலை ஆனாலும் இந்த மூன்று விஷயங்களை அவன் ஆசுவாசப்படுத்தும் முதல் விஷயம் ஊலா இந்த உலக வாழ்வை விட மறு உலக வாழ்வு மேலானது தூதருடைய கவலையை போக்குவதற்கு இறைவன் இறக்கிய வசனம் இரண்டாவது அமர் அவர்கள் தூதருடைய ஏழ்மையை பார்த்த

الأولى